பாரிஸ் ஒலிம்பிக் போட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கோலாகலமாக வந்து துவங்கி போய்கிட்டு இருக்குது. அதில் இந்திய பெண்மணி முதல் முறையாக வந்து ஒரு வெண்கல ப- பதக்கத்தை வின் பண்ணியிருக்காங்க. இந்தியா வந்து பதக்கப்பட்டியலில் இணைஞ்சிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஹலோ எவ்ரிவன், நான் உங்கள் Gunamoorthy. இந்தியா ஒலிம்பிக் அப்படின்னு வந்து சொன்னாலே ஒரு கேள்விக்குறி தான் இருக்கும். ஏன் அப்படின்னா நம்ம இந்திய நாட்டில் வந்து பார்த்தோம்னா அதிகப்படியான மக்கள் தொகை இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு நூற்றி நாற்பது கோடி மக்கள் தொகை இருக்கிறாங்க. ஆனால் அதில் பார்ட்டிசிபேட் பண்ணுற கண்டஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது பேர் தான் வந்து இந்த ஒலிம்பிக்கில் முழுவதுமாகவே கலந்துக்கிறாங்க. ஆனால் நம்மளை விட சிறிய மக்கள் தொகை கொண்ட நாடான ஸ்பெயினில் வந்து பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட நாலு கோடி மக்கள் தான் அங்கே வசிக்கிறாங்க. ஆனால் அங்கே முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு பேர் வந்து கலந்துக்கிறாங்க. இந்த பாரிஸ் ஒலிம்பிக் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எவ்வளோ கண்டெஸ்ட் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா கிட்டத்தட்ட பத்தாயிரத்தி ஐநூறு பேர்கிட்ட வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த நாடு தான் இதுக்கான செக்யூரிட்டி, அவங்களுக்கான ஃபுட் எல்லாத்துக்குமே வந்து அவங்க தான் வந்து பொறுப்பேற்பாங்க. இந்தியாவில் எப்போ நடக்க போகுது அப்படின்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஒரு முப்பத்தி ஏழில் வந்து கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு நீட்டா அம்பானி வந்து அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. அவங்க இந்த ஒலிம்பிக்கான ரெப்ரசன்டேட்டிவாக வந்து இருக்காங்க. சரி, ஓகே, இப்போ ஒலிம்பிக் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட் வந்து கோல்டு மெடல் வின் பண்ணது யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா சைனா தான் வின் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்தியா வந்து பதக்கப்பட்டியலில் இணையுமா இணையாதா அப்படின்னு வந்து நாம காத்துட்டு இருந்த நேரத்துல முதல் முறையா ஒரு பெண்மணி வந்து ஒரு பதக்கத்தை வென்று கொடுத்துருக்காங்க. இந்தியாவுக்காக வென்று கொடுத்து பெருமையை சேர்த்திருக்காங்க. இவங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபது டோக்கியோ ஒலிம்பிக்ல கன் வந்து மால் ஃபங்க்ஷன் ஆனதுனால அந்த சுற்றிலே அவங்க வந்து வெளியேறிட்டாங்க. இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினாறு ரியோ ஒலிம்பிக்லயும் அவங்க விளையாடி இருந்தாங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. அதுலயும் பதக்கத்தை வெல்ல. பட் இருந்தாலும் அவங்க வந்து மனமே தளராம இந்த வாட்டி ஒரு பதக்கத்தை வின் பண்ணியே ஆகணும் அப்படின்ற முடிவுல வந்து பாரிஸ்க்கு வந்தாங்க. அதே போல பதக்கத்தை வின் பண்ணாலும் தங்க பதக்கத்தை வின் பண்ணலனாலும் அவங்க வந்து பிரான்ஸ் பதக்கத்தையாவது வின் பண்ணி இந்தியாவுக்காக இப்போ பெருமை சேர்த்திருக்க பெண்மணி யாரு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா manu bhakar. அவங்க தான் வந்து இந்தியாவுக்காக முதல் முறையா ஒரு பதக்கத்தை வின் பண்ணி பதக்கப்பட்டியலில் இந்தியாவும் இருக்கும் அப்படின்றத வந்து உறுதிப்படுத்தியிருக்கிறாங்க இந்த பெண்மணி. கிட்டத்தட்ட ஒலிம்பிக்ல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்தியா வந்து இதுவரைக்கும் எத்தனை மெடல்ஸ் வாங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா முப்பத்தி அஞ்சு மெடல் தான் இதுவரைக்குமே வந்து வாங்கியிருக்காங்க. ஆனால் அமெரிக்கா வந்து கிட்டத்தட்ட ஆயிரம் மெடலுக்கு மேலே வாங்கி குவிச்சு வச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட அதில் அவங்க தங்கம் வின் பண்ணுறதுல ஸ்பெஷலிஸ்ட்னு சொல்லலாம். ஆனால் இதுக்கப்புறம் வரப்போகிற ஒலிம்பிக்கில் எல்லாருக்குமே வந்து இந்தியாவிலேருந்து வாய்ப்பு கிடைக்கணும் அப்படின்றது என்னோட கருத்தாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எல்லாருக்குமே வாய்ப்பு கிடைக்கணும்.
சில பேருக்கு வந்து நிறைய பேரோட திறமையை வந்து கண்டறியணும். ஏன் அப்படின்னா மற்ற நாடுகளில் வந்து பார்த்தோன்னா மக்கள் தொகை ரொம்ப குறைவாக இருக்குது. பட் ஆனால் இந்தியாவில் வந்து பார்த்தோன்னா நூற்றி நாற்பது கோடி பேர்கிட்ட இந்தியாவில் இருக்காங்க. மக்கள் தொகையில் நம்ம தான் அதிகம். ஆனால் நம்மளால் வந்து டாப் டென்குள்ளே கூட வர முடியல. தங்க பதக்கத்தை வின் பண்ணுறதுல நாம் தொடர்ந்து சொதப்பிக்கிட்டு வரோம். பட் இருந்தாலும் மற்ற பதக்கத்தை ஒவ்வொரு ஒலிம்பிக்லேயும் குறைவாக தான் வந்து வின் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மொத்தமே வந்து முப்பத்தி அஞ்சு மெடல்ஸ் தான் வந்து இது வரைக்கும் வாங்கியிருக்கிறோம். இந்த வருஷம் எவ்வளோ மெடல் வாங்க போகிறோம் அப்படின்றது தெரியல. நாம பொறுத்து இருந்து பார்ப்போம். manu bhakar அவங்க டென் மீட்டர் ஏர் பிஸ்டல் மகளிருக்கான பிரிவில் வந்து அவங்க வெண்கல பதக்கத்தை வின் பண்ணி இந்தியாவுக்காக பெருமை சேர்த்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஒட்டுமொத்த மக்களோட சார்பாக வந்து கங்க்ராச்சுலேஷன்ஸ். இன்னும் வந்து அவங்க அடுத்தடுத்த ஒலிம்பிக்லேயும் சரி எல்லா போட்டியிலுமே அவங்க பதக்கத்தை வெல்லணும் அப்படின்றது என்னோட வாழ்த்துக்கள். நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க.